என்ன அதிரடி பாகதர ஆரம்பிக்கலாமா அருமுனியன் தபேராவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன் வந்த உன்னு ஆரம்பிச்சிடுறேன் கடைசி பஸ் வந்துட்டு போயிருச்சு இன்னும் ஆள் வரல ஒவ்வொரு கூத்துலையும் கடைசி நேரத்தில் இப்படி தான் காலை வாடுறான் அவன் வரட்டும் இன்னைக்கு கணக்கை தீத்துறான் கூத்து கூத்துன்னு அலையிறது கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளே அலைய விடுறது யாரடா சொன்ன உங்களை சொல்லலை அண்ணே அது வராமா எங்க அதோ எங்க ஆ யோ அதறி பாவுதரே இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துறியா எங்க நடத்து பார்க்கலாம் டேய் இது உனக்கே நியாயமா இருக்காடா நாம செய்யற தோயில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா அது நிறைய இருக்கறனால தான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கடா அருமணிய தபைல 6 மணியில தான் சாரைய கடயில வச்சிட்டேன் தபைலவே சாரைய கடயில வச்சிட்டேன் இரு இரு கூத்து முடிட்டு உடனே நான் அப்புறமா பேசிக்கிறேன் கானட் காரே இங்க வாங்க போச்சுக்காம் போய் சாராய கடையில் மீட்டு வந்துருங்க இங்க இல்ல மதுரையில் வச்சிட்டேன் எங்க மதுரையில் யோ இவாயா இந்த ஊர்ல அருமணிய ஏதாவது கிடைக்குமா இந்த ஊர்ல ஏதுங்க உரிமை மேலாம் தாரதப்பட்டு தான் கிடைக்கும் அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்தில் வச்சுக்க நாடகத்துக்கு வாசிக்கு மாதிரி கிடைக்குமா ஒண்ணுமே கிடைக்காதுங்க ஐயோ நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியம் மாதிரி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ன கண்ணா வல்லவனுக்கு புல்லும் ஆயுத இதனால சகல தெரிவிப்பது என்னவென்றால் சாதனை பெரும் சாதனை பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா பல்லுக்கு பதில உளி வச்சிருந்தானா என்ன வாகுற ஓ உசிலம்பட்டிக்கு அருற உங்க ஊர்ல எப்ப திருவிழா அடுத்த வாரம் தான் வணக்கம் போது நம்ம கூர் தானே எதுக்கு கொள உழுவா அப்பனே முருகா ஞான பண்டிதா

உம் எசம்மா உல நடந்தா சொல்றாங்களே அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேனுங்க அந்த உட்கார்ந்துருக்காம் பாருங்க எதிரொலி அவன்தான் கருவா எனக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன் அவனை பிடிச்சி கேக்குற விதமா கேட்டா கக்குற விதமா கக்குவான் அப்படியா யோ கான்செபிள் எஸ் சார் நீங்க ரெண்டு பேரும் போய் அவனை இழுத்துவாங்க விட்டுருங்க என்னை விட்டுருங்க நான் ஓடிறேன் ஐயா ஐயா இல்லை எங்கடா ஓடுற காலையில பேதி சாப்பிட்டேன் அதான் வகத்தை கலைக்கிருச்சு கலக்குதோ நீயும் கருவாயினோம் ரொம்ப உறவாம கருவாயனா எந்த கருவாயன் எந்த அப்பனே முருகா ஞான ஐயோ எல்லா பசங்களும் என் வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டாங்களே ஆமாங்க சும்மா அப்பனே முருகா ஞான பண்டிதா சண்முகா இவனை இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான் மாமியார் வீட்டு கூட்டிட்டு போய் விருந்து வச்சிங்கன்னா விவரமா சொல்லுவான் கான்ஸ்டபிள் இவனை தூக்கி வண்டியில போடுங்க சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி வேன் பால் இருக்குது பழம் இருக்குது எங்க ஓடா என்ன கம்ப எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறினீங்க எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பம் இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவோமா ஐயோ வேண்டானே என்ன ஜோப்ப லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு குடுக்குற மாதிரி உத்தேசமா அதனால நீங்க பணம் பணமா அப்படினா அடடடடா அத நான் பார்த்ததே இல்லையே எங்க எடு பாப்போம் அனே அது ஏன் படம் நீ அடிச்ச கவர்மெண்ட் எல்லாம் அடிச்சது இந்த பணம் ஏன் ஜோப்பில் இருக்கிற வரைக்கும் இந்த லெட்டர் விஷயம் ஒரு குஞ்சு கூட தெரியாது இது உன் ஜோப்புக்கு வந்துட்டா ஊர் பூரா பரவிடும் நமக்கு எப்படி வசதி சும்மா வச்சுக்க நான் வர்றேன் அட வச்சுக்கப்பா அட வளைய விடுங்க அட வச்சுக்க அட வச்சுக்க ஊர்ல கூத்து நடக்குதோ இல்லையோ இந்த மாதிரி நாலு பேர் இருந்துட்டா என் புழப்பே நடத்திடலாம் கண்ணே கூசுதப்பா என் நிலமைய விட இந்த நோட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டையை பார்த்ததே இல்லை ஏய் வாலோண்ணே நான் ஒருத்தங்க உட்காந்து இருக்கேன்ல முன்னாடி போகிறீயே ஆமா சௌக்கியம்ல இப்படி ரூபாய்க்கு பத்து விற்கிறதா சொன்னாங்க வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் கூத்து போதே இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டே வாரத்துக்கு நாலு கூத்து நடந்துட்டா உங்களை மாதிரி தாடி வச்சுட்டு அலைவாங்களா வந்த ஜோரிய பாரியா இந்தமா உனக்கு முன்னால வந்து உட்காந்துருக்குமில்ல இல்லைங்க கையில அழு ஐயோ ரத்தம் ரத்தம் ஆமா ரத்தம் போம்மா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு ஆஹ் தோசை சுடும்போது தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசை கல்லா இல்ல அருவா கல்லா நினைக்கிறேன் ஆட்டு கல்ல இருக்கு இல்ல ஒரு மூட்டு கல்லு போயா டேய் என்னாச்சு இப்படி விடுது உங்களை பாக்கணும் பேசணும் ஆசைந்தா மட்டும் போதுமா எப்ப சந்திக்கணும் எங்க சந்திக்கணும்னு விவரம் எழுத வேண்டாமா பெரிய இவ்வளவு நேரமா கம்பவுண்டர் மருந்து தடவுரா புடிப்படியா சாயந்த கட்டாய கட்டுற யானைக்கால கட்டுற மாதிரி உள்ள வரும்போது அந்த கையில காயம் வெளியில போகும்போது இந்த கையில கட்டி வீட்டுக்கு போகும்போது எதுல கட்ட போற நடிக்கணும்னு ஆசை இருக்கு அத கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களேம்மா அண்ணே இங்க நடந்ததெல்லாம் சத்தியமா யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன் ஆனா எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும் சொல்லுங்களே காத்துட்டு இருக்கேன் தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து ரூபாயை நீயே எடுத்துக்க என்ன தைரியத்துலடா இதெல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு அலையறீங்க இத வச்சு என்ன செய்ய முடியும் நீயே வச்சுக்க அண்ணே ஒன்னு அந்த சம்பளம் ஆன உடனே பாதி எனக்கு கொடுத்துற பாதியா ஒரு நியாய தர்மமா கேளுங்க நீ ஒரு நியாய தர்மத்தோட பேசணும் எனக்கு வேலை வெட்டி இருந்தா இந்த பத்து ரூபாய நான் உங்ககிட்ட கை நீட்டி கேப்பனா அதுக்கு நாள் தான் கிடைச்சனா ஆமா இந்த ஊர்ல ஒரே ஆஸ்பத்திரி இருக்கு நீ ஒரே கம்பவுண்ட் இருக்க ஒரு தடவை தான் லவ் பண்ணுவே அதுவும் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் உனக்கு கிடைக்குமா நல்லா யோசனை பண்ணி பாரு அண்ணே ஒண்ணா அந்த சம்பளம் வாங்கி பாதி என்கிட்ட கொடுத்துற நீ குடுக்க முடிய நீ கொடுக்கற நீ கொடுக்க சே குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்னையா மாட்டி விட்டு பாட்டு படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு பச்சு அப்ப நான் மாட்டி விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் பிடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரே ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்கள விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா அவர் தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வாங்கடா பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கு தெரியும் என்ன பிள்ளையார் அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் புள்ளையார் இல்ல பண்ணையார் ரெண்டு ஒண்ணுதான் அதுக்கு துதிக்கை இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூரு ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க வா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துடுறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நல்ல நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காஞ்சி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வைத்தறிச்சல கிளம்பாதீங்கய்யா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர முடியாத அப்படி மந்திரவாதி தான் மந்திரவாதி தான் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா ராஜயோகமே பாராய் ராஜயோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவி தானங்க பார்த்து ஓடிட்டு போங்க போ போ எங்க பெண்ண பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் என் சிஷ்யன் அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க செய்யறது நீங்க போய் சிஷ்யா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எத்தியே கூட்டிட்டு வந்துடுற ஏ மீச ஆளை விட்டுடாத தாடி

ஏய் இதெல்லாம் வீட்டில் வச்சுக்கடா யாரு வண்டி பின்னால ஓட்டிட்டு வாங்கடாரு எனக்கு ஒரே ஒரு பொண்ணாச்சி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன் அதுக்குள்ள அவளுக்கு பே பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குது சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எதுக்கு ஆண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்கள் அந்த பெய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழமரம் ஒரு அரச மரம் ஒரு தென்னை மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்கள் பேருக்கு எழுதி வச்சிருது ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்கள் எடுத்துக்க மாட்டோமா நீங்களும் எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரை முடிக்கிட்டு போயிடுவோம் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி கிளி எங்கே இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கே

அது ஒரு வகையான பேய் சரி கட்டிடுங்க சரி கட்டுறேன் எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவா சரி கட்டுறா என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ஆரம்பிக்கிற மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணிய ஒரு குண்டான கரைச்சி அதுல பிஞ்ச விளக்கு மாத்த உடனே போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மைய மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டுவாங்க வாங்க அதெல்லாம் சீக்கிரம் போய் வாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேண்டாம் பிடிச்சு எடுக்கலாம் நாய் நரமுடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல முடியா பின்ன குற முடியா நாய் கிடைக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கிடைக்காது மந்திரமா வடங்க என்ன என்ன இடிச்சவாயன்னு நினைச்சிட்டியா என்ன பம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி பதினெட்டு மந்திரத்தை சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல கொண்டு வந்து இருடா விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும்

எங்க போறாய்? போய் புடுங்க இது ਮੰன்றத கட்டுப்படாத நாயே. நான் இதல புடிங்கறேன். இப்படி இருக்க நாயே. அது குட்டி நாயே. இதல போய் புடுங்க யானே. இல்லங்க எங்க ஊர்ல இத நாயே. போய் புடுங்கண்ணா. ஐயோ. ஆ! ஆ! அம்மா தாயே. இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில கொடுத்து சந்தையில கொண்டு போய் வித்துற என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சுட்டாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்ச நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சீங்களா பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா சரி அடுத்து என்ன செய்யலாம் உத்தேசம் சிரிச்சுட்டா நம்ம கிட்ட சிக்கிட்டா பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மனத்தில் செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனி

இருக்காத ஊட்டிக்கு கூட்டிட்டு போறேனே டேய் ரெண்டு பேருல கண்டிப்பா ஏழு வருஷம் பாரு உனக்கு முன்னால பிறந்துவேன் வரமா வாயை பா வாயை பா வாயை Mm hmm?